முத்தமிழுக்கு முதல் வணக்கம், அவைக்கு மறு வணக்கம். நான் இன்னைக்கு உங்கள்கிட்ட எந்த தலைப்பு கீழே பேச போறேன் அப்படின்னா, எனக்கு பிடித்த கவிதைகள். எனக்கு பிடித்த கவிதைகள்ல எனக்கு பிடித்த கவிஞர், அவர் எழுதிய கவிதைகள், அதுல என்ன ரொம்ப மனசை தொட்ட கருத்துக்களை உங்கள்கிட்ட வந்து நான் பகிர்ந்து கொள்ள விரும்புறேன். நான் அப்படி யாரை பத்தி பேச போறேன் அப்படின்னா, கவிஞர் இன்குலாப் அவர்கள். கவிஞர் இன்குலாப் அவர்கள் ராமநாதபுரம் மாவட்டம் கீழக்கரை அப்படிங்கிற ஊர்ல பிறந்திருக்காரு. 1944 பிறந்த இவரோட இயற்பெயர் வந்து சாகுல் ஹமீத். இவரை பத்தி சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா, இவர் கவிஞர், பேராசிரியர், சொற்பொழிவாளர், நாடக ஆசிரியர், பத்திரிகையாளர், பத்தி எழுத்தாளர், பொது உடைமை சிந்தனையாளர், இப்படி பன்முக ஆளுமைகளை கொண்ட இவர் பல கவிதைகள் எழுதியிருக்காரு. அதுல 3 கவிதைகள் மிகவும் ஆழமான கருத்துக்களை கொண்டிருக்கு. அதை உங்கள்கிட்ட பகிர்ந்து கொண்டு நிற்பேன். முதல் கவிதை, செருப்பணிந்து கொண்டு தெருவில் வராதே என்று சொல்லுகிறவனின் தோலை உரித்தே செருப்பாக மாட்டி திமிர் நடை போடுவோம். திருமணி வாசிக்கிறேன், நல்லா கேளுங்க. செருப்பணிந்து கொண்டு தெருவில் வராதே என்று சொல்லுகிறவனின் தோலை உரித்தே செருப்பாக மாட்டி திமிர் நடை போடுவோம் அப்படின்னு சொல்லியிருந்திருப்பாரு. இதுல முக்கியமான ஒண்ணு பார்க்கணும்னா, இதை வாசிக்கும் போதே எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், இது அடக்குமுறைக்கு எதிரான ஒரு கவிதை அப்படின்னு சொல்லிட்டு மிகவும் அழகா அடக்குமுறையை சொல்லியிருப்பாரு. இதுல முக்கியமான வார்த்தை என்னன்னா, திமிர்நடை போடுவோம் அப்படின்னு சொல்லியிருந்திருப்பாரு. அவரு திமிர்நடை போடுங்கள்னு சொல்லியிருந்திருக்கலாம். இங்க முக்கியமான ஒரு ஆழமான கருத்தை கொடுத்திருக்காரு. நீங்கள் செருப்பணிந்து வாருங்கள், நாங்கள் இந்த சமூகம் உங்களுக்கு உறுதுணையாக நிற்போம், சேர்ந்து திமிர்நடை போடுவோம் அப்படின்னு சொல்லியிருந்திருப்பாரு. இந்த உலகத்திலேயே மிக அழகான விஷயம் என்னன்னா, தன்னை குறைவா தாழ்வா நினைக்கிற ஒரு மனுஷங்கிட்ட நான் இருக்கேன், நம்ம சேர்ந்து செய்வோம் அப்படின்னு சொல்றது அவர் வாழ்க்கையில அது ஒரு மிகப்பெரிய ஒளியை கொடுக்கும். அப்படி ஒரு அற்புதமான விஷயத்தை, ஆழமான கருத்தை மிக அழகா எளிமையா அந்த கவிதையில கவிஞர் இன்குலாப் அவர்கள் கொடுத்திருப்பாங்க. இரண்டாவது கவிதை, சுரண்டும் வர்க்கங்கள் காணும் சொப்பனங்களில் கூட கழக கொடிகள் பிடித்து எங்கள் கைகள் உயர்ந்து வரும். திருமணி வாசிக்கிறேன். சுரண்டும் வர்க்கங்கள் காணும் சொப்பனங்களில் கூட கழக கொடிகள் பிடித்து எங்கள் கைகள் உயர்ந்து வரும் அப்படின்னு சொல்லியிருந்திருப்பாரு. நீங்க சொப்பனம்னா கனவுன்னு எல்லாருக்குமே தெரியும். சொப்பனம் கனவுல நீங்க யாரையாவது அடக்குமுறை செய்தால் கூட கழக கொடிகளை பிடித்து சமூகத்தின் கைகள் உயர்ந்து வரும் அப்படின்னு சொல்லியிருந்திருப்பாரு. இந்த இடத்துலயும் அந்த ஒரு அழகான கருத்தை உறுதிப்படுத்தியிருப்பார் இன்குலாப் அவர்கள். எங்கள் கைகள் உயர்ந்து வரும், இந்த சமூகத்தின் கைகள் உயர்ந்து வரும் சொல்லிட்டு மிக அழகா சொல்லியிருந்திருப்பாரு. மூன்றாவது கவிதை எனக்கு மிகவும் பிடித்த கவிதை. அடக்குமுறையை தாண்டி ஒரு மனிதன் சின்ன வயசுல இருந்து எவ்வளவோ கஷ்டப்பட்டு எவ்வளவோ ஒரு இன்னல்களை தாண்டி ஒரு குறிப்பிட்ட நிலைமைக்கு வந்திருப்பான். அந்த ஒரு மனிதன் இந்த கவிதையை படித்தா மிகவும் தன்னம்பிக்கைக்குரியதா இருக்கும். என்ன கவிதைன்னு வாசிக்கிறேன், நல்லா கவனிங்க. அழுது புலம்ப மாட்டோம், ஆயிரம் அடக்குமுறை வரினும் எழுந்து நிற்கிறோம், இனி வரும் ஒவ்வொரு நிமிடமும் எங்களுக்கே. அழுது புலம்ப மாட்டோம், ஆயிரம் அடக்குமுறை வரினும் எழுந்து நிற்கிறோம், இனி வரும் ஒவ்வொரு நிமிடமும் எங்களுக்கே. ஆயிரம் அடக்குமுறைகளை பார்த்த எங்களுக்கு இனிமே நாங்க அழுக மாட்டோம், இனி வர ஒவ்வொரு நிமிடமும் எங்களுக்கே இருப்பாங்க. கல்லூரி வாழ்க்கையா இருக்கட்டும், பள்ளி வாழ்க்கையா இருக்கட்டும், எவ்வளவோ அடக்குமுறைகளை தாண்டி தான் நம்ம இப்ப இருக்க நிலைமைக்கு வந்திருப்போம். யாரும் அவ்வளவு சுலபமாலாம் வந்திருக்க மாட்டோம். ஆயிரம் அடக்குமுறைகளை பார்த்த இனிமே நமக்கு ஒவ்வொரு நிமிடமும் எங்களுக்கே அப்படின்னு சொல்லும் போது வாழ்க்கைக்கு ஒரு புது தன்னம்பிக்கையை கொடுத்த மாதிரி இருந்திருக்கு. இப்படிப்பட்ட அழகான கவிதை வரிகளை எழுதின இன்கலாப் அவர்கள் டிசம்பர் 1, 2016ல இயற்கை எழுதியிருக்காரு. இவரோட அழகான ஒரு கவிதை தொகுப்பு தான் காந்தல் நாட்கள். எனக்கு ரொம்பவே பிடிச்ச கவிதை தொகுப்பு. அதை படிக்க படிக்க ரொம்ப தன்னம்பிக்கை உரியதா இருந்துச்சு. நீங்களும் படிச்சு பாருங்க. வாய்ப்பளித்தமைக்கும் வாய்மொழி கேட்டமைக்கும் நன்றி கூட விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.